ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு என் மேலே வந்து தெய்வம் வரும், தெய்வத்தை கட்டு போட்டுட்டாங்க, என்னுடைய வீட்டையும் கட்டு போட்டுட்டாங்க, என்னுடைய தொழிலையும் கட்டு போட்டுட்டாங்க, எதுவுமே எனக்கு சரி வர நடக்கலை, ஒரு வேலைக்கு போனால் கூட எனக்கு அந்த இடத்துல ஒரு 10 நாள் வேலை செய்கிறேன், திரும்ப வெளியே வந்துடுறேன், வேலை நிரந்தரமாக அமையல, திருமணம் நடக்கலை, இருந்த பணமும் செலவாகி கடன் ஆகிப்போச்சு, நோய்வாய் ஆயிடுச்சு, இப்படி நிறைய பேர் ஃபோன். தெய்வம் மேலே வரும், ஆனால் இப்போ தெய்வத்தையும் கட்டு போட்டுறாங்க. இல்லை ஒரு கோயில் வச்சு நிர்வாகம் பண்ணுறேன், அந்த கோயில்லையும் ஜனங்க வந்து குறைவாக வருது, மக்கள் வர்றதே கிடையாது. ஆனால் தெய்வம் அந்த விக்கிரகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றதும் நிறைய பூஜை, அதாவது கோயிலில் பூஜை பண்ணுறவங்களும் கேட்கறது உண்டு. அப்படின்னும் போது இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அந்த இடத்துல வந்து உங்களுடைய எதிரி வந்து மயான சாம்பல் தூவி இருக்கலாம். ரெண்டாவது அந்த பீரியடான துணியும் அந்த இடத்துல இருந்தாலும் தவறுதலாக வேற ஏதாவது பட்சி வந்து அந்த இடத்துல போட்டிருந்தாலும் அந்த தெய்வம் வந்து கட்டுக்குள்ள அடங்கிடும். ரெண்டாவது வீட்டில் வந்து அந்த துஷ்ட காரியங்கள்லாம் அணுகும். நல்லா பேசிட்டு இருப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் திடீர்னு சண்டை வந்துடும், அந்த மாதிரியும் வந்து ஆகும். அதாவது அந்த பீரியட் துணி, மயான சாம்பல், இல்லை வேற யாராவது ஏதாவது தந்திரம் பண்ணியிருந்தா, மாந்திரிக வேலை, இந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தாலும் இந்த மாதிரியும் ஆகும், நோய் நொடி ஆகும். அப்படின்னும் போது இதெல்லாம் அதாவது வந்து இதெல்லாம் வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து இதுக்கு தேவையானது வீட்டில் வந்து மகா கணபதி எந்திரம், ஒரு எந்திரம் வாங்கி பிரதிஷ்டை பண்ணிக்கணும். ரெண்டாவது துர்கா தேவியினுடைய எந்திரம், அதுக்கப்புறம் வந்து மாடன் எந்திரம், இல்லைன்னா வீரபத்ரருடைய எந்திரம். இந்த 3 எந்திரத்துல ஏதாவது ஒரு எந்திரம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை 3 எந்திரமும் வந்து செஞ்சு வச்சுட்டாலும் பரவாயில்ல. ஒரு செப்போ இல்லை வந்து தங்கத்தாலேயோ வெள்ளியாலேயோ உங்களுக்கு என்ன சக்திக்கு முடியுதோ அந்த மாதிரி எந்திரத்தை சுத்தி பண்ணிட்டு பிராண பிரதிஷ்டை கொடுத்துக்கோங்க. எந்திரம் வந்து எல்லாம் அபிஷேகம் பண்ணணும், நல்ல நாளில் எழுதணும். ரெண்டாவது வந்து அதாவது குரு ஓரை சுக்கிர ஓரையில தான் எந்திரம் பிரதிஷ்டை ஆகணும். ரெண்டாவது விநாயகர் எந்திரம் எழுதும் போது அன்னைக்கு சதுர்த்தி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். துர்கா பரமேஸ்வரி இல்லை வெறும் துர்கா தேவியினுடைய எந்திரம் எழுதும் போதும் வந்து அதாவது வந்து அந்த வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைம்ல எழுதலாம், இல்லை அஷ்டமி அந்த மாதிரி டைம்ல எழுதலாம் தேவியினுடைய எந்திரங்கள் எழுதும்போது. அதே மாதிரி வீரபத்ரர் எழுதும் போதும் அவருடைய தினத்துல நீங்க எழுதலாம். எழுதிட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான ஆகாரங்கள், அவங்கவுங்களுக்கு தேவையான பூக்கள், அந்த மாதிரி வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சு அந்த 3 எந்திரத்துக்கும் பிராண பிரதிஷ்டை கொடுத்து அந்த வீட்டில் பூஜை பண்ணிட்டு வரணும். ரெண்டாவது வாசல்ல வந்து கோமியம் பஞ்சகவ்யம் தெளிக்கணும். பசும் சாணத்தால் மொழுகி கோலம் போடணும். வீட்டில் வந்து எலுமிச்சைப்பழம் வாசல்ல வைக்கணும். ஒரு பூசணிக்காய் எல்லாமே அன்னைக்கு சுற்றி போடணும். வீடு ஃபுல்லாக கோமியம் தெளிக்கணும், பஞ்சகவ்யமும் தெளிக்கணும். நீங்கள் உள்ளுக்கும் சாப்பிடணும். ரெண்டாவது வந்து உடலையும் சுத்தி பண்ணிக்கணும், உள்ளத்தையும் சுத்தி பண்ணிக்கணும். இப்போ ஒரு காலையில பூஜை பண்றோம் பிரம்மபுகத்துல அப்படின்னும் போது தலையிலேருந்து குளிக்கணும். சில பேர் வந்து உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு பூஜை ஆரம்பிச்சிடுவாங்க. தலை வந்து நேற்று தானே குளிச்சேன் அப்படின்னு தலைக்கு தினமும் குளிக்கணும். 48 நாள் பூஜையில இருக்காங்க நிஷ்டையா அப்படின்னும் போது தலையிலேருந்து உள்ளங்கால் பாதம் வரைக்கும் சுத்தி பண்ணணும் உடலை. அதுக்கப்புறம் நம்ம காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு தான் பூஜையில உட்காரணும். அப்பதான் வந்து மந்திரம் சித்தியாகும். மந்திரம் சித்தி ஆகும்போது அதாவது வந்து உச்சரிக்கிற விதமும் பிழை இல்லாத உச்சரிக்கணும். நிறுத்தி நிதானமா அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் அந்த அதாவது வந்து பர்ஃபெக்டா, அதாவது அவசர அவசரமா சில பேர் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு 108 வாட்டி சொல்றோம் அவசரமா மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு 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 நிமிஷம் வந்து நிறுத்தி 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 சொல்லும் போது அந்த மந்திரங்கள் ஆகப்பட்டது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த இடத்துல சித்தி பெறும். அந்த மாதிரி தான் செய்யணும். இப்ப மனுஷனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தான் ஏற்றத்தாழ்வு இருந்துனே தான் இருக்கு. எந்த ஒரு செயலுக்கும் காரணங்கள் காரியம் இல்லாத நடைபெறது இல்லை. நமக்கு எப்பவுமே வந்து சில பேர் சொல்றது உண்டு, எனக்கு எப்பயுமே துன்பம் மட்டும்தாங்க ஏற்படுறது, நான் வந்து எந்த மந்திரம் சொன்னாலும் சித்தி ஆகலை அப்படின்னும் போது இதை நீங்க ஃபாலோ பண்ணணும். சித்தி பெறணும்னா முதல்ல வந்து பிழை இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து அந்த துன்பத்தை விளக்கறதுக்கான மந்திரமும் எந்திரம் தான் முன்னோர்கள் நமக்கு சொல்லி, சித்தர்கள் யோகிகள் ஆகியோர்கள் வந்து சொல்லி வைத்திருக்காங்க. அந்த வழியே வந்து நம்ம முறையான எந்திரம் மந்திரம் இதெல்லாம் வந்து ஒரு நேர்கோடு, தெய்வத்தை வந்து வழிபடுறதுக்கான நேர்கோடு இது. அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு எந்திரம் வச்சு அதுக்கப்புறம் பிராண பிரதிஷ்டை கொடுத்து அதுக்கு உயிர் ஊட்டின பிறகு நம்ம வந்து பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல அதுக்கப்புறம் இப்போ ஒரு விநாயகர் எந்திரம் வைக்கிறீங்கன்னா விநாயகருடைய எந்திரம் வந்து சதுர்த்தி அன்னைக்கு எழுதுங்க. அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைங்க, அருகம்புல் வைங்க, அவருக்கு பிடிச்ச கொழக்கட்டை சுண்டல் இதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி 48 நாள் நீங்கள் பூஜை பண்ணும்போது பக்காவாக அந்த இடத்துல வேலை செய்யும். பிழையே இருக்கக்கூடாது. நிறுத்தி நிதானமாக சொல்லணும். ஒரு அந்த நம்மளுடைய சப்தம் வந்து அந்த நாக்கை வந்து சுழண்டு சுழண்டு மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது பர்ஃபெக்டாக அந்த இடத்துல வந்து அது வந்து ஒலிக்கும். அதாவது வந்து ஒரு பாசிட்டிவான வைபை இழுக்கும் இந்த பிரபஞ்ச சக்தியை. அப்படின்னும் போது எந்த டைமுக்கு நீங்கள் சொல்றீங்களோ, காலையில் 9லேருந்து 10 சொல்ல போறேன் அப்படின்னா அதே டைம் ஃபாலோ பண்ணுங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த டைமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பூஜைலாம் முடிஞ்ச பிறகு அன்னைக்கு நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் போது சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ சிவனுக்கு வந்து துளசி வைக்க முடியாது, சிவனுக்கு வந்து வில்வம் அர்ச்சனை பண்ணுவோம், விஷ்ணுவுக்கு வந்து துளசி அர்ச்சனை பண்ணுவோம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பூக்கள் நெய்வேத்தியங்கள்லாம் இருக்குது. அதனால அவ அவாளுக்கு பிடிச்சத அந்த மாதிரி பூஜை பண்ணும்போது தான் அதை மந்திரம் ஆகப்பட்டு சித்தியாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் மந்திரம் சித்தி செய்யும்போது நடுவில் வந்து உங்களுடைய மைண்ட் வந்து டைவர்ட் ஆகக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஃபோன் பேசுறது, இல்லை வாட்ஸ்அப்பில் யாராவது ஃபோன் பண்ணியிருக்காங்களா, மெசேஜ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பார்க்கக்கூடாது. அந்த 108 நீங்கள் பர்ஃபெக்டாக உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அதாவது நீங்கள் உங்களுடைய அந்த இடத்த விட்டு எழுந்துக்கணும். நடுவில் வந்து யாராவது கூப்பிட்டா எட்டி பார்க்கறது, இந்த மாதிரி வேலை, கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்னா, குழா திறந்துட்டேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மந்திர வேலையே செய்யாது. அதனால பர்ஃபெக்டாக ஜெபிக்கணும். நான் இந்த 3 எந்திரமும் நான் போட்டு விடுறேன், மந்திரமும் எந்திரமும் போட்டு விடுறேன். அதை நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணுங்க விவர்ஸ். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் என்னோட வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ரொம்ப நன்றி விவர்ஸ்.